டேடிக்கு அப்படியே தான் இருக்கு. அதனால தான் இன்னைக்கு அவங்க ஷார்ட்ஸ் கூட வரல. அவங்களுக்கு பேக் பெயின் அப்படியே தான் இருக்கு எஸ்கே. இருக்காங்க. ஆரம்பிங்க பிரதர், நல்லபடியாக ஆரம்பிங்க. All the best. போகணும் எஸ்கே, ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணணும். சரிம்மா. Madurai Alanganallur. Thank you so much brother. Thank you like போட்டதுக்கு. எப்பவும் போல தான் எஸ்கே, நல்லா தான் போச்சு, நார்மல். நீங்கள் எப்படி போச்சு உங்களுக்கு? ரெடி? தெரில, ஹாஃப் ஹவர் ஆயிடுச்சா? சரி. முரளி ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா முரளி? லைக் போடாதவங்க போடுங்க. அதே தான் அதே தான் அப்போ போனது தான். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து வீட்டில் வேலை இருந்துச்சு, முடிச்சுட்டு சரி சாப்பிட்டுட்டு எல்லாம் ஷார்ட்ஸ்லாம் போட்டுட்டு இப்போ தான் டைம் இருந்துச்சு, ஸோ உக்காந்தாச்சு.
Same to you Deepak brother, thank you so much. Hi Paju, hello. எவ்வளோ ஹாய். நானும் சொல்லிட்டு தான் இருந்தேன். இப்போ கூட நாங்கள் பேசிட்டு இருந்தோம், அடுத்த சண்டே எப்போ வரப்போகுது தெரியல டாடின்னு. Thank you Velan, thank you so much. Same to you S K. Raksha Bandhan எல்லாருக்கும் thank you so much and same to you happy. Thank you Pavelan, உங்களுக்கும் சேம் டு you எல்லாருக்குமே. ஹாய் கோகுல். ஆமாம், எல்லாருமே தோசை தான். அப்புறம் நான் தோசை சாப்பிட்டா டேடிக்கும் தோசை தான். வடகுமார் அவன் கிடக்குறான். Dash Kumar. Sharmi hi sister, வணக்கம். ஏ அஜு, எதுக்கு இப்படி கமெண்ட் பண்ற அரைகுறை? ஹாய் கதிர், வணக்கம்.